Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ரஷ்யாவுக்கு தொடரும் இழப்பு, போர் விமானத்தை இன்று சுட்டு வீழ்த்தியது உக்ரைன். அடுத்த பெருந்தொற்றுக்கு தயாராகுங்கள், பீதியை கிளப்பும் வவ்வால் வைரஸ், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. நானூறு ட்ரோன்கள், நாற்பது ஏவுகணைகள் உக்ரைன் நகரங்களை துளைத்த ரஷ்யா, ஆறு பேர் பலி, எண்பது பேர் படுகாயம். கனடாவின் குடியுரிமை கட்டுப்பாடுகளில் தளர்வு, வெளியான மகிழ்ச்சி தகவல். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு ட்ரம்ப் விதித்த தடை, ட்ரம்புக்கு நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி. அமெரிக்காவும் சீனாவும் பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு. நீருக்கடியில் உள்ள எரிமலை எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. ஏமனின் அன்சாருல்லா இஸ்ரேல் மீது பயங்கர ஏவுகணை தாக்குதல், செங்கடலில் வெடித்து சிதறிய அமெரிக்கா கப்பல். ஹஜ் பெருநாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட ஈரான் ஜனாதிபதி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தலைவர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். குர்ஸ்க் போர்க்களத்தின் முன்கள பகுதியில் இன்று சனிக்கிழமை ரஷ்யாவின் எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக உக்ரைன் படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. கடந்த முதலாம் தேதி உக்ரைன் பாதுகாப்பு படையினர் பவுட்டினா என்ற குறியீட்டு பேரில் ஒரு சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதில் ரஷ்யாவின் ஐந்து விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி நாற்பத்தி ஒரு விமானங்கள் அழிக்கப்பட்டிருந்தன. அந்த தாக்குதல் நடந்து ஏழு நாட்களுக்குள் மற்றொரு போர் விமானம் வீழ்த்தப்பட்டுள்ளது. போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதை காட்டும் காணொலியை உக்ரைன் விமானப்படை வெளியிட்டுள்ளது. இதனிடையே போர் விமானத்தின் இழப்பை ரஷ்யர்கள் ஒரு சிறப்பு டெலிகிராம் பதிவில் உறுதிப்படுத்தியதாகவும் விமானி உயிர் பிழைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். கொரோனா வைரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு ஆபத்தான வைரஸ் மனித குலத்தை நெருங்கி வருவதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். வௌவால்களில் காணப்படும் எச் கே யூ ஃபைவ் என்ற துணை வகை வைரஸ் ஒரு சிறிய மரபணு மாற்றத்துடன் மனித செல்களுக்குள் நுழைந்து அடுத்த உலகளாவிய தொற்று நோயை உருவாக்கும் ஆற்றலை கொண்டுள்ளதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கின்றது. கலிபோர்னியா தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் வட கரோலினா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து வாஷிங்டன் மாநில பல்கலைக்கழகம் தலைமையிலான இந்த ஆய்வின் விவரங்கள் முன்னணி அறிவியல் இதழான நேச்சர் கம்யூனிகேஷன்ஸ் இல் வெளியிடப்பட்டன. வாஷிங்டன் மாநில பல்கலைக்கழகம் தலைமையிலான ஆய்வின்படி எஸ் கே யூ ஃபைவ் வைரஸ்கள் மனித செல்களில் உள்ள ஏசிஇ டூ ஏற்பியை பயன்படுத்த முடியும் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. கோவிட் நைன்டீனை ஏற்படுத்தும் எஸ்ஏஆர்எஸ் கோவிட் டூ வைரஸும் அதே ஏசிஇ டூ ஏற்பியை பயன்படுத்துகிறது. இந்த எஸ்கேயூ ஃபைவ் வைரஸ் மத்திய கிழக்கு சுவாச நோய்க்குறி கொரோனா வைரஸுடன் நெருங்கிய தொடர்புடையது. எம்இஆர்எஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் இறப்பு விகிதம் சுமார் முப்பத்தி நான்கு வீதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வைரஸ்கள் ஜப்பானிய வீட்டு வௌவால்களில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் சமீபத்திய ஆய்வுகள் இவை மின்ஸ் போன்ற இடைநிலை விலங்குகளுக்கு பரவி வருவதாக கூறுகின்றன. இது மனிதர்களுக்கு பரவுவதற்கான முதல் படியாக அமையலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யா நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் நாற்பது ஏவுகணைகளை கொண்டு உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இது கடந்த மூன்று ஆண்டுகால போரில் மிகப்பெரிய தாக்குதலாக கருதப்படுகிறது. இன்று ரஷ்ய படைகள் உக்ரைனின் ஒன்பது பிராந்தியங்களில் இந்த தாக்குதலை நடத்தியது. கியூ, லிவிவ் மற்றும் சுமி போன்ற முக்கிய நகரங்கள் இந்த தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டன. இந்த தாக்குதல்களில் கியோவில் மூன்று தீயணைப்பு வீரர்கள், லுட்ஸ்கில் இரண்டு பொதுமக்கள் மற்றும் ஜெர்கினிவில் ஒருவர் இறந்ததை உக்ரைனின் அவசர சேவைகள் உறுதிப்படுத்தின. இதன் மூலம் பலி எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, இன்று நாட்டின் பல பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ரஷ்யா ஏவிய நானூறு ட்ரோன்கள் மற்றும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் எண்பது பேர் காயமடைந்தனர். இன்னும் சிலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று கூறினர். மேலும் துரதிருஷ்டவசமாக உலகில் உள்ள அனைவரும் இந்த தாக்குதல்களை கண்டிக்கவில்லை. புடின் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்கிறார். போரை தொடர அவர் நேரத்தை வாங்குகிறார் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் உக்ரைனின் ஆபரேஷன் ஸ்பைடர் வெப்புக்கு பழிவாங்கும் விதமாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. கனடா மக்கள் அந்நாட்டை தவிர வேறு நாடுகளில் குழந்தையை பெற்றால் முதல் தலைமுறை குழந்தைக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்பட்டு வந்தது. இரண்டாவது தலைமுறை குழந்தைக்கு குடியுரிமை கிடைக்காமல் இருந்தது. இந்நிலையில் அனைத்து தலைமுறை குழந்தைகளுக்கும் குடியுரிமை கிடைக்கும் வகையில் தற்போது அந்நாட்டு அரசு சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டு வருகிறது. இதற்கான மசோதா தற்போது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கனடாவின் குடியுரிமை பெற்றவர்கள் வெளிநாட்டில் குழந்தையை பெற்றெடுத்தாலும் அந்த குழந்தைக்கு கனடாவின் குடியுரிமை கிடைக்கும். ஆனால் இந்த குழந்தை கனடாவின் குடியுரிமையை பெற்றிருந்தாலும் வளர்ந்து திருமணமாகி வெளிநாட்டில் குழந்தையை பெற்றால், அதாவது இரண்டாவது தலைமுறை குழந்தைக்கு கனடா குடியுரிமையை கோர முடியாது என்ற சட்டம் இருந்தது. இது கடும் விமர்சனங்களுக்குள்ளாகி வந்த நிலையில் தற்போது இந்த சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி இனி எத்தனை தலைமுறை வேண்டுமானாலும் கனடாவின் குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சட்ட திருத்தம் நேற்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் முன்மொழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்ட திருத்தத்துக்கு இந்தியர்கள் உட்பட பல்வேறு வெளிநாட்டைச் சேர்ந்த மக்களும் வரவேற்பு தெரிவித்திருக்கின்றனர்.
அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற கார்ட்வுட் பல்கலைக்கழகத்தில் மூன்றில் ஒரு பகுதியினர் வெளிநாட்டு மாணவர்கள் ஆவர். இந்த பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மாணவர்கள் தொடர்ந்தும் போராட்டம் நடத்தினர். இது அதிபர் டிரம்புக்கு கடும் அதிருப்தி ஏற்படுத்தியது. கடந்த மே மாதத்தில் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை சர்வதேச மாணவர்களை அனுமதிப்பதற்கான காட்வுட் பல்கலைக்கழகத்தின் சான்றிதழை ரத்து செய்தது. இந்த நிலையில் கடந்த புதனன்று காட்வுட்டில் வெளிநாட்டு மாணவர்கள் பயில்வதற்கு தடை விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டார். தேசிய பாதுகாப்பு குறித்த கவலை காரணமாக இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக நிர்வாக உத்தரவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். ட்ரம்பின் நடவடிக்கை சட்டவிரோத பழிவாங்கல் ஆகும் என்று கூறி காட்வுட் பல்கலைக்கழகம் பாஸ்டன் பெடரல் நீதிமன்றத்துக்கு மனு தாக்கல் செய்தது. இதை விசாரித்த நீதிபதி ட்ரம்பின் இதை விசாரித்த நீதிபதி ட்ரம்பின் உத்தரவை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து நேற்று முன்தினம் உத்தரவிட்டார். அமெரிக்காவும் சீனாவும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு சீனா அதிக வரி விதித்து வருகிறது என ட்ரம்ப் குற்றம் சாட்டிய நிலையில் சீன பொருட்களுக்கு ட்ரம்ப் அதிக வரி விதிக்க துவங்கினார். இதற்கு பதிலடியாக சீனாவும் வரி விதிக்க இரு நாடுகளுக்கிடையே வர்த்தக போர் துவங்கியது. பின்னர் இரு நாடுகளுக்கிடையே நடந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து புதிய வரி விதிப்பை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்தன. மேலும் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது. பின்னர் வர்த்தக ஒப்பந்தத்தை சீனா மீறிவிட்டது என அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது அமைச்சரவையின் பிரதிநிதிகள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி லண்டனில் சீன அமைச்சரவையை சந்தித்து வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பார்கள் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெருக்கடியில் உள்ள எரிமலை எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பசிபிக் பெருங்கடலுக்குள் உள்ள ஆக்சியல் சீமவுண்ட் எரிமலை எந்த நேரத்திலும் வெடிக்க தயாராக இருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். இந்த எரிமலை வெடிக்கும் போது மில்லியன் கணக்கான டன் எரிமலை குழம்பை வெளியிடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த எரிமலை வெடித்த நேரத்திலும் அதன் பின்னரும் எட்டாயிரம் பூகம்பங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கடலின் அடிப்பகுதி திடீரென எட்டு அடி சரிந்து விட்டதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஆக்சியல் சீமவுண்ட் வெடித்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்தாயிரம் முறை நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. செங்கடலில் உள்ள ஒரு அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் மற்றும் இஸ்ரேலிய நகரமான டெலவிவில் உள்ள இராணுவ இலக்குகள் மீது புதன்கிழமை அதிகாலை ஏமன் படைகள் புதிய தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்துள்ளன.
ஏமன் நாட்டின் மீதான அமெரிக்க இராணுவ ஆக்கிரமிப்புக்கும் காசா மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் இனப்படுகொலை மற்றும் முற்றுகை போருக்கும் தொடர்ந்து பதிலடி கொடுக்கும் வகையில் ஏமன் படைகள் செங்கடலில் பல மணி நேரம் அமெரிக்க போர்க்கப்பல்களை நிறுத்தி டெல் அவிவ் நகருக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. புதன்கிழமை படைகள் ஒரு அறிக்கையை வெளியிட்டன. அவர்களின் ஏவுகணை, ட்ரோன் மற்றும் கடற்படை பிரிவுகள் கூட்டாக செங்கடலில் உள்ள விரோத போர்க்க கப்பல்களை குறிவைத்து ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக அறிவித்தன. இதில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் அடங்கும். இதிலிருந்து ஏமனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு தொடங்கப்பட்டது. பல மணி நேரம் மோதல் தீவிரமடைந்தது. தனித்தனியாக டெல் அவிவ் அருகே ஆக்கிரமிக்கப்பட்ட நகரமான யாஃபாவில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் மீது துருப்புக்கள் பல ஆயுதமேந்திய ஆளில்லா வான்வழி வாகனங்களுடன் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தின. இதனால் இஸ்ரேலின் கவச வாகனங்கள் பெருமளவு வெடித்து சிதறியதாகவும் இஸ்ரேல் இராணுவ தளங்கள் சில தரைமட்டமாக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் ஷேக் முகமது பின் சஜித் அல் நஹ்யானும் வெள்ளிக்கிழமை தொலைபேசி மூலம் ஒருவருக்கொருவர் எய்த் அல் அதா வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஜனாதிபதி பெசஸ்கியன் ஒரு தொலைபேசி அழைப்பில் எய்ட் அல் அதாவின் ஆசிர்வாதங்கள் அமைதியை பரப்புவதற்கும் பிராந்தியத்தில் போரை தடுப்பதற்கும் வழிவகுக்கும் என்று தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களின் ஒற்றுமை ஒற்றுமை மற்றும் நட்பின் தெளிவான வெளிப்பாடாக எய்ட் அல் அதாவை பெசஸ்கியன் விவரித்தார். இஸ்லாமிய உலகம் முழுவதும் நீடித்த அமைதியும் பாதுகாப்பும் பரவ வேண்டும் என்றும் அவர் வாழ்த்தினார். இஸ்லாமிய நாடுகளிடையே ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பை பலப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய பெசஸ்கியன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் முழு இஸ்லாமிய தேசத்தின் முஸ்லிம் மக்களுக்கும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் அதிகரித்து வரும் வெற்றிக்காக எல்லாம் வல்ல கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொள்வதாகவும் அவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுபோன்ற உலகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.